Sivaganga அருகே நடைபெற்ற நகரத்தாரின் பாரம்பரிய பொங்கல் விழாவை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். சிவகங்கையை அடுத்துள்ள நாட்டரசன் கோட்டையில் கண்ணுடைய நாகியம்மன் கோவில் முன்பு நகரத்தாரின் பாரம்பரிய செவ்வாய் பொங்கல் விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதில் ஒரே சமயத்தில் 932 பேர் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். இதில் உறவினர்களுக்குள் நலம் விசாரித்து வரன் பார்க்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவில் ஏராளமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பங்கேற்று கண்டுகளித்ததுடன் தங்களது கேமராக்களில் பொங்கல் விழாவை பதிவு செய்தும் சென்றனர்.
பொங்கலுக்கு அடுத்து வர்ற முதல் செவ்வாய்க்கிழமை இதை இங்கே நடத்துகிறாங்க. இந்த நகரத்தார் இது ரொம்ப முக்கியமாக அவங்க தான் எடுத்து நடத்துகிறாங்க. ரொம்ப பாரம்பரிய பொங்கல். பல வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க இதை ஆரம்பித்து இன்னும் அதை வழி வழியாக நடத்திட்டு இருக்காங்க. அவங்க அந்த காலத்தில் இந்த ஊரை விட்டு பர்மா அந்த மாதிரி வெளிநாடு போனாலும் தன்னுடைய இதை பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு வருஷமும் இங்கே வந்து பண்ணுற பழக்கம் அவங்களுக்கு உண்டு. அதோடு இல்லாமல் வருஷா வருஷம் யார் இந்த முதல் பொங்கல் அதை வந்து சீட்டு போட்டு எடுத்து அந்த சீட்டு பேர் யார் வருதோ அவங்க தான் அந்த முதல் பொங்கல் முதல் மரியாதை அவங்களுக்கு எல்லாம் பண்ணி அவங்க வச்சதுக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாரும் வைக்கிறாங்க.
எங்கள் ஊர் கண்ணுடைய நாயகி அம்மன் கோயில் வாசலில், அதாவது கண்ணாத்தா கோயில்னு நம்ம எல்லாமே சொல்லாமல் சொல்லுவோம். அந்த கோயில் வாசலில் ஏறத்தாழ 2000 பொங்கல் பானை வாசல் வரிசையாக மக்களை சேர்த்து பொங்க வைப்பாங்க. அது பார்க்க ரொம்ப ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆமாம், இது எப்படின்னா குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருக்கும். இன்னொன்று, எங்கள் ஊர்லேருந்து வெளி ஊரில், வெளி மாநிலங்களில், வெளிநாட்டில் அப்படியே பல இடங்களில் வசிக்கிறாங்க. மற்ற நிகழ்ச்சிக்கு வராங்களோ இல்லையோ, இந்த செவ்வாய் பொங்கல் அப்படிங்கும்போது வெளிநாட்டிலேருந்து, வெளி மாநிலத்திலேருந்து, வெளியூர்லேருந்து கண்டிப்பாக வந்து இங்கே சேர்ந்துருவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்தோம்னா எங்கள் ஒட்டுமொத்த ஊர் மக்களையும் ஒரு பார்த்த திருப்தி.